எதற்காக இத்தனை துள்ளல் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் 2 நாட்களுக்கு முன்பு வரை காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது போலவும், நேற்றுதான் பாஜக ஆட்சிக்கு வந்தது போலவும், காங்கிரஸ் ஆட்சியில் போடப்பட்ட அநியாய வரிகளை பாசமிகு பாஜக ஆட்சி ரத்து செய்ததைப் போலவும் துள்ளி குதிக்கும் காட்சிகள் அருவருப்பாக இருக்கின்றன. அறிவிக்கப்பட்ட GST குறைப்பு மாபெரும் சலுகை என்று பாஜக நினைக்குமானால் அந்த சலுகையை 8 ஆண்டுகளுக்கு முன்னால் பறித்த கொடுமைக்கும் பொறுப்பேற்க வேண்டியதும் பாஜக தான். 8 ஆண்டுகள் ஒருவரை சிறையில் வைத்துவிட்டு விடுவித்த அன்று விடுதலை செய்தவன் நான் தான் என்று விழா கொண்டாடும் பீற்றலைத்தான் இப்போது பாஜக செய்து கொண்டிருக்கிறது என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. பிரதமர் மோடியும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் சொல்லும் கணக்கை பார்த்து சாதாரண மக்கள் மயக்கம் அடைந்து விட்டார்கள். இன்னும் எழவில்லை. பொருளாதாரத்தில் புதிய அத்தியாயம் இன்று தொடக்கம் என்று தலைப்புச் செய்தி போட்டு மகிழ்ந்துள்ளது தினத்தந்தி. பிரதமர் சொன்னதாக அந்த தலைப்பில் சொல்லப்பட்டுள்ளது என்ன தெரியுமா? வருமான வரி விலக்கு GST குறைப்பால் மக்களுக்கு 2.5 லட்சம் கோடி கிடைக்கும் என்கிறது. 2.5 லட்சம் கோடி என்றால் எத்தனை பூஜ்ஜியம் என்று ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தனது வீட்டு வாசலில் எழுதி பார்த்துக் கொள்ளலாம். இதுதான் மக்களுக்கு கொடுத்துள்ள தீபாவளியாம், நவராத்திரியாம், சேமிப்பு திருவிழாவாம், விடுதலையாம், சுதந்திரமாம். இந்திய விடுதலையை பிரிட்டிஷாரே ஆகஸ்ட் 15 கொண்டாடுவதைப் போல அல்லவா இருக்கிறது என்று முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. இப்போது வழங்கப்பட்ட சலுகைகளால் இந்திய நாட்டு மக்கள் 2.5 லட்சம் கோடி ரூபாய் சேமிக்க முடியும் என்று கணக்கு போட்டுள்ளார் பிரதமர். 148 கோடி மக்களுக்கும் தங்களது வங்கிக் கணக்கில் மோடி எவ்வளவு போடுவார் என்று காத்திருக்கிறார்கள். ஏற்கனவே 15 லட்சம் வந்துவிட்டது. அத்தோடு சேர்த்து இதனையும் சேமித்து வைத்துக் கொள்வார்கள். 2017ஆம் ஆண்டு முதல் மக்களது பணத்தை எவ்வளவு சுரண்டினார்கள் என்பது இப்போது சொல்லப்படவில்லை. சொன்னால் அந்த பணத்தை திருப்பித் தர வேண்டும். வட்டி போட்டு திருப்பித் தர தயாராக இருக்கிறார்களா, இருப்பார்களா என்று முரசொலி வினவியுள்ளது. பாஜக அரசாங்கம் 9 தனித்தனி அடுக்குகளை கொண்ட கப்பர் சிங் வரியை போட்டது. கடந்த 8 ஆண்டுகளில் 55 லட்சம் கோடிக்கு மேல் வரியை வசூலித்துள்ளது. இப்போது 2.5 லட்சம் கோடி சேமிப்பை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். பெரிய காயங்களை ஏற்படுத்திவிட்டு சின்ன பேண்டைடு போடுகிறீர்களா என்று கேட்டுள்ளார் காங்கிரஸ் தலைவர் கார்கே. 55 லட்சம் கோடி எங்கே இருக்கிறது? 2.5 லட்சம் கோடி எங்கே இருக்கிறது? இதில் என்ன கொடுமை என்றால் 2017ஆம் ஆண்டு அநியாய வரி போட்டார் அல்லவா மோடி, அதையும் புதிய வரலாறு தொடங்கப்பட்டது என்றுதான் இப்போது மோடி சொல்லியிருக்கிறார். 2 நாட்களுக்கு முன்னர் ஆற்றிய உரையிலும் 2017ஆம் ஆண்டு GST அமலாக்கத்தின் மூலம் புதிய வரலாறு தொடங்கப்பட்டது. இது ஒரே நாடு ஒரே வரி என்ற கனவை நனவாக்கியது. சிக்கலான பல்வேறு வரிகளால் தொழில்துறையினர் நுகர்வோர் எதிர்கொண்ட இடர்பாடுகளுக்கு தீர்வு அளித்தது என்று சொல்லியிருக்கிறார். இப்போது குறைக்கப்பட்டதையும் நாட்டின் வளர்ச்சி வேகம் பெறும், தொழில் புரிவதை எளிதாக்கி முதலீடுகளை மேலும் ஈர்க்கும் என்று சொல்லியிருக்கிறார் பிரதமர்.
அது எப்படி? வரி போட்டாலும் நாடு வளரும், வரியை குறைத்தாலும் நாடு வளரும். செய்வது மோடியாக இருந்தால் அப்படித்தான். எதையும் செய்துவிட்டு நாடு வளரும் என்று சொல்லிவிட்டால் போதும், நாடு வளர்ந்துவிடும். அத்தகைய மந்திர சக்தியை அவர் உதட்டில் வைத்துள்ளார் என்று முரசொலி விமர்சித்துள்ளது. GST சலுகைகளை நுகர்வோருக்கு முழுமையாக வழங்காதவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். முறைகேட்டில் ஈடுபடும் நிறுவனங்களை கண்காணிக்கிறோம் என்று ஒன்றிய நுகர்வோர் விவகாரத்துறை செயலாளர் நிதிக்கரை எச்சரிக்கை செய்துள்ளார். இந்த சூழ்நிலை எதனால் வருகிறது? இவர்கள் வழங்கியதாக சொல்லும் சலுகை குறைவு. அந்த சலுகையும் நுகர்வோருக்கு முழுமையாக கிடைக்கவில்லை என்பதுதானே இந்த எச்சரிக்கையின் பின்னணியாக இருக்க முடியும். மாநிலங்களின் நிதி உரிமையை, வரி உரிமையை பறித்ததுதான் GSTயின் முதல் மோசடி. அதனை முதலில் சரி செய்யுங்கள். மாநிலங்களுக்கு இழப்பீடு தாருங்கள். அதை விட்டுவிட்டு தற்சார்பு இந்தியா, சுதேசி பிரச்சாரத்திற்கு மாநிலங்கள் உறுதியுடன் ஆதரவளிக்க வேண்டும் என்று சொல்வது எல்லாம் மகா நடிப்பு ஆகும். மாநிலங்கள் தற்சார்புடன் இயங்க வேண்டாமா? மாநிலங்கள் ஒன்றியத்திடம் கையேந்தி நிற்க வேண்டுமா? மற்ற மாநிலங்களை எதிர்பார்த்து கிடக்க வேண்டுமா என்று முரசொலி நாளேடு அடுக்கடுக்காக பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. அரிசிக்கு 5 விழுக்காடு GST போட்டதை விட கொடுமை வேண்டுமா? அதனை நீக்க வேண்டும் என்று நிர்மலா சீதாராமனை சந்தித்து கோரிக்கை வைத்தார்களே வர்த்தகர்கள், அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டதா? சாப்பாட்டில் கை வைத்துவிட்டு ஏசி விலை குறைகிறது என்று சொல்லும் ஒன்றிய அரசுக்கு என்ன பெயர் வைக்கலாம்? நடுத்தர மக்களது ஒரே கோரிக்கை பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. அதை கண்டுகொள்ளாமல் சுதேசி பெருமிதங்கள் எதற்காக? ட்ரம்ப் சொல்வதற்கு எல்லாம் மௌனமாக இருந்தால் இறுதியில் சுதேசியாக அதுவே போய் முடிந்துவிடத்தான் செய்யும். கோவையில் ஒரு கடைக்கு சென்று மைசூர் பாக்கு விலை குறைந்துள்ளதா என்று கேட்கிறார் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன். மக்களது காலை உணவு மைசூர் பாவா? மோடிக்கு ஏற்ற தொண்டர்கள் சபாஷ் என குறிப்பிட்டு ஒன்றிய பாஜக அரசை முரசொலி கடுமையாக விமர்சித்துள்ளது.